தமிழகத்தில் கடந்த 2 ஆண்டுகளாக ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறாத நிலையிலும் 27 ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்த்து வருகிறார் மதுரையைச் சேர்ந்த ஜல்லிக்கட்டு ஆர்வலர் வீரபாண்டி.
ஜல்லிக்கட்டு போட்டிகள் கடந்த 2 ஆண்டுகளாக தடைப்பட்டுள்ள நிலையில் அதில் ஈடுபட்ட காளைகளை தங்களது பிள்ளைகள் போல் வளர்த்து வருகின்றனர் மதுரை மக்கள். அந்த வகையில் சிக்கந்தர் சாவடியைச் சேர்ந்த லாரி உரிமையாளர் வீரபாண்டி ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 27 காளைகளை தனது சொந்த செலவில் பராமரித்து வருகிறார். இதற்கென மாதந்தோறும் அதிக தொகை செலவாகிறது. இருந்தபோதிலும் காளைகள் மீது கொண்ட அன்பால் வீரபாண்டிக்கு செலவுகள் ஒரு பொருட்டாக தெரியவில்லை.
ஒரு நாளைக்கு வந்து சராசரி 3000 ரூபாய் செலவாகுது மொத்தத்துக்கு எல்லா மாட்டுக்குமே. அது வந்து நார்மலான உணவு தான் சாப்பிடுறதுக்கு வந்து. இப்போ ஜல்லிக்கட்டுக்கு கலந்துக்கிட போதுண்டா அதுக்கு நாங்கள் தனியாக வந்து இறை வந்து தனியாக நிறையா சத்தான உணவுகள்லாம் கொடுப்போம். அப்படி கணக்கு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு கூட 2000 ரூபாய் தான் செலவாகும்.
காளைகளை தனது சொந்த பிள்ளைகளைப் போல் பராமரிப்பதில் வீரபாண்டிக்கு சற்றும் சளைக்காதவர் அவரது தாயார் மாரியம்மாள். ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறாததால் கடந்த 2 ஆண்டுகளாக கருப்பு பொங்கல்கள் மட்டுமே அவரை கடந்து சென்றிருக்கின்றன. காளைகள் மீது கொண்ட பாசத்தால் இந்த தாய் கேட்கும் கேள்வியில் நியாயம் இருப்பதை மறுக்க முடியாது.
மனுஷரவே அப்படி போட்டு குத்துறாங்க, அடிக்கிறாங்க, மீக்கிறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. அதை பாக்குறாங்க உட்காந்து லட்சக்கணக்கில் டிக்கெட் எடுத்து. இது வந்து ஒரு வீர விளையாட்டு, ஒரு நாள் விளையாட்டு. இது வந்து நாங்கள் வருஷம்லாம் வளர்க்குறது வந்து ஒரே ஒரு நாள் விளையாட்டு. 2 மணி நேரத்துக்காக நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம். அந்த பிள்ளையா ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு கூப்பிட்டோம்னா அது கிட்ட வரும். நாங்கள் பிள்ளைய மாதிரி தான் பாவிக்கிறோம்.
தனது பிள்ளைகளுடன் செலவழிக்கும் நேரத்தை காட்டிலும் வீரபாண்டியும் அவரது தாயாரும் தங்களது காளைகளுக்காக ஒதுக்கும் நேரம்தான் அதிகம். இவர்களைப் போன்ற மதுரை மக்களும் மற்றவர்களும் எதிர்பார்ப்பது எல்லாம் இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு நடைபெற வேண்டும் என்ற ஒன்றை மட்டும்தான்.
இந்த 27 காளைகளும் இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டில் களம் காணுமா என்பது உச்சநீதிமன்ற முடிவில் தான் இருக்கிறது. புதிய தலைமுறைக்காக மதுரையிலிருந்து ஒளிப்பதிவாளர் குணசேகரனோடு ஹரிகிருஷ்ணன்.